சிறப்பா ஒரு தூக்கத்தை தூங்கினதா நான் நினைக்கிறேன். ஜோரா எல்லாம் கை தட்டுங்க பார்க்கலாம். இருக்கிறீங்களான்னு நான் பார்ப்போம். ஸ்டூடெண்ட்ஸ் பூரா கை தட்டுங்க பார்ப்போம். இல்ல பத்தாது பத்தாது. மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. சிறப்பான ஒரு வரவேற்பை இங்கு நல்கிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், நான் எப்பொழுதும் ஒரு மேடைக்கு சென்றால் அந்த மேடையில் பிள்ளைகளை பற்றி பேசுவது முதலில் வழக்கமாக வைத்திருப்பேன். ஆனால் இந்த மேடையில் நிச்சயமாக அம்மா ஒரு பத்து நிமிடத்துக்கு மேல பேசுறதா இல்லை, கொஞ்சம் அமைதியா கேளுங்க. ஆனா கத்துனீங்கன்னா ஒரு மணி நேரம்னாலும் மயக்கி விட மாட்டோம், அதை நல்லா பார்த்துக்கணும். பத்து நிமிடம் உரை வேணுமா ஒரு மணி நேரம் உரை வேணுமாங்கிறது உங்களுடைய மைண்ட்ல தான் இருக்கு. நிறைய நிக்கிறீங்க, என் அண்ணன்மார்களும் தம்பிமார்களும் ஏகப்பட்ட நபர்கள் எல்லாரும் வயதுல முதிர்ந்தவங்க நிக்கிறாங்க. அதனால ஒரு பத்து நிமிடத்துக்குள்ள, ஐயா இருபது நிமிஷம் சொன்னாங்க, குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிடத்துக்குள்ள முடிச்சுக்கலாம். இது உங்களுக்கு தேவையான கருத்தா இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லையே தேவையில்லை கருத்துன்னு நீங்க பதிலளிக்கலாம். ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒவ்வொரு மேடைக்கு நான் செல்லும் போது நிறைய குழந்தைங்களை பத்தி பேசி பேசி குழந்தைங்களுக்கு ஒரு வெறுப்பாயிருச்சு. என்ன எப்ப வந்தாலும் குழந்தைங்களை பத்தியே பேசுறாங்க. அதற்காக தான் ஐயா சொன்னாங்க, ஒரு நானூறு கிலோமீட்டர் கடந்து வந்து இன்றைக்கு ஜோரா ஒரு கைத்தட்டல் கொடுக்க பார்க்கலாம். உங்க ஆசிரியர்களுக்கு கைத்தட்டல் கொடுங்க, எனக்கு வேண்டாம், உங்களுடைய ஆசிரியர்களுக்கு நிச்சயமா நீங்க கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். அவர் அழுதார் இல்லையா, அந்த அழுகைக்காக. ஆனா உள்ளபடியே சவுண்டு வரல, ரெண்டு கை தட்டலன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஒரு கையை தட்டுறீங்க, மகிழ்ச்சி. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த விழாவை உருவாக்கி இருப்பாங்க. ஒரு வீட்டுல ஒரு கல்யாணத்தை நடத்துறது மிகப்பெரிய கஷ்டம். ஆயிரம் திருமணங்களுக்கு சமமா அந்த விழாவை உருவாக்கி இருக்காங்க. ஆசிரியர்களா இருக்கக்கூடியவங்க தன்னகத்தே கற்றுக்கொண்டதை பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதோட மட்டும் இல்லாம அவங்க என்ன கத்துக்கிட்டாங்களோ அதை இந்த மேடை ஏற்றி அரங்கேற்றம் செஞ்சு அருமையான முறையில ஒரு welcome dance கொடுத்தாங்க பாருங்க. ஒரு எட்டு எனது அருமை மாணவ செல்வங்கள், சிறப்பிலும் சிறப்புங்க. உள்ளபடியே அந்த எட்டு பேரும் நன்முத்துக்களா உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்கள் அவங்க கிட்ட இருக்கிறத திணிக்கல, திணிச்சிருந்தா அந்த மாதிரி டான்ஸ் வந்திருக்காதீங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தெரியுமோ அதை கொடுக்கணும்னு யோசிச்சிருக்காங்க.
அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம காரைக்கால் டீம் நினைக்கிற இந்த தமிழ் ஆடியோஸ் வீடியோஸ் என்னம்மா ஒரு லைட்டிங்கு, திடீர்னு ஒரு நெருப்பு ஒரு பக்கமா இருந்து பத்தி எரியுது, எங்கடான்னு திரும்பி பார்த்தா இன்னொரு பக்கத்துல பத்தி எரியுது. இது போல பற்றா தீயா பத்தி எரியணும். இமானுவேல் மெட்ரிகுலேஷன் பள்ளி முப்பத்தி ஆறாம் ஆண்டு விழாவுக்கு எல்லா விருந்தினரும் வந்தவங்களும் வரணும், வராதவங்களும் புதுசா வரணும். நிறைய கோரிக்கைகள் அசரப்பையாட்ட வைப்பாரு. அப்பப்ப இடையிடையே நிறைய அறிவுரையை சொல்லுவார். அனைத்து அறிவுரையை ஏற்றாலும் கூட எந்த ஒரு விருந்தினையும் நம்மளும் இல்லை இன்னொருவரும் இல்லை, கூப்பிட்ட ஒரு நபரை சிறப்பிக்கக்கூடிய கூட்டமா முப்பத்தி ஆறாவது ஆண்டு ஆண்டு விழா நிச்சயமா இமானுவேல் மெட்ரிகுலேஷன் பள்ளியா தான் நடக்க போகுது. அதை முன்னின்று எங்களது ஆல் பிரசன்ட் மீடியா ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷன் எந்த அளவுக்கு சென்று அதை வாங்கி தர முடியுமோ அந்த அளவிற்கு உறுதுணையா நின்று நிச்சயமா அடுத்த ஆண்டு விழா மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளியா தான் நடக்கும். எத்தனை எத்தனை ஆயிரம் மாணவ கண்மணிகள் இங்கு மாறினாலும் கருத்தொற்றுமைகள் என்றென்றும் மாறாது. உங்களை எல்லாரையும் உயர்ந்த சிந்தனை உள்ளவங்களா பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு என்ஜினியர் ஆகணும், ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகணும். என்ன அது ஒன்னும் புரியலையே, பத்திரிகைக்காரங்கன்னா என்ன பண்ணுவாங்க? இந்த நாட்டினுடைய ஒரு நான்காவது தூணாக இருக்கக்கூடியவர்கள் பத்திரிகையாளர்கள். பல்வேறு விமர்சனங்கள் பத்திரிகையாளர்கள் மீது எழுந்தாலும் பகுதி பகுதியாக அங்கம் அங்கமாக அங்காங்கே சேர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தரவுகளையும் திரட்டி தரக்கூடிய நல்ல ஒரு மகானா நீங்க எல்லாம் உருவாகும்னு நினைக்கிறேன். நிச்சயமா இந்த மேடையில ஒரு நீதிபதி நிச்சயமா இருக்கிறீங்க. இந்த மேடையில நிச்சயமா ஒரு காவல்துறை ஆய்வாளர் இருக்கிறீங்க. இந்த மேடைக்கு கீழே நிச்சயமா மிகப்பெரிய அளவிலான ஒரு அரசியல் பிரமுகர்கள், ஒரு பிஎம் ஆவோ ஒரு சிஎம் ஆவோ வரக்கூடிய தகுதியுள்ள எனது அருமை மாணவ கண்மணிகள் இருக்கிறீங்க. யாருமே பிள்ளைங்களை முதல்ல தட்டி கொடுத்து வளர்க்க பார்த்துக்கோங்க. பிள்ளைங்களை எந்த அளவுக்கு வளர்க்கணுங்கிறது ஒரு சாதாரணமா சின்ன விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். பிள்ளைங்களுடைய வளர்ப்பு எப்படி இருக்கணும் அப்படின்றது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. மதிப்பிற்குரிய நமது முன்னாள் டிஐஜி இருந்து ஓய்வு பெற்ற சைலேந்திர பாபா ஐயா கிட்ட ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு. கதையல்ல, ஒரே நிமிடம் தான் அது வரும். அவங்க வீட்டுல ஒரு மாபெரும் ஒரு பெரிய குடும்பம், அண்ணன் தங்கையோடு வகிக்கக்கூடிய குடும்பம். அந்த குடும்பத்துல தன்னுடைய அப்பாவானவர் என்ன பண்றா, சட்டை பைய சட்டையை கழட்டி வீட்டுல வைக்கிறது வழக்கம். ஒரு நாள் யாரு, மதிப்பிற்குரிய நமது முன்னாள் டிஐஜி இருந்து ஓய்வு பெற்றவர், உங்களுடைய ஊக்கத்திற்காக அந்த கதையை சொல்றேன், ஊக்கத்திற்காக தன்னுடைய தந்தையினுடைய பாக்கெட்டில் இருந்து ஒரு பணம் காணவில்லை. அஞ்சு ரூபாய், வெறும் அஞ்சு ரூபாய் காணல. யாருகிட்ட கேட்டாலும் எடுக்கல. சரி, அன்று இரவு முடிஞ்சிச்சு. அடுத்த நாள் காலை வழக்கம் போல் அவரது தந்தையார் அவரது பணிக்கு சென்று விடுகிறார். அப்படியே ஒரு முப்பத்தஞ்சு வருடம், எப்படி நம்ம முப்பத்தைந்தாம் ஆண்டு நிக்கிறோமோ அது மாதிரி முப்பத்தஞ்சு வருடம் அப்படியே பின்னால வந்து நினைவுகளை சற்றே தள்ளி பாருங்க. முப்பத்தஞ்சு வருடத்துக்கு பிறகு ஒரு காவல்துறையுடைய உயர் அதிகாரியா இருந்து ஓய்வு பெறாரு. யாரு? சைலேந்திர பாபு அவர்கள். இறங்கி வந்து வேகமா அவங்க அம்மாவுக்கு ஒரு சல்யூட் அடிச்சார். அது வழக்கம் கிடையாது, இருப்பினும் அருமையா ஒரு சல்யூட் அடிச்சாங்க. எல்லாரும் பார்த்தாங்க, என்ன காவல்துறை அதிகாரி இத்தனை பேர் இருக்கிறாங்க, வழக்கமா எல்லாருக்கும் வச்சுட்டு இறங்கி போய் அவங்க அம்மாவுக்கு சல்யூட் அடிக்கிறாங்க. அது வழக்கம் கிடையாது அந்த காவல்துறையில். அவரது அம்மாவிடம் அருகில் சென்று அப்பொழுது கூறினாராம், அம்மா, அப்பாவுடைய பாக்கெட் இருந்து எடுத்த அந்த அஞ்சு ரூபாய் எடுத்தது நான் தான்மா. அதுக்கு அம்மா சொன்னாங்களா, எனக்கு அப்பொழுதே தெரியும்டா மகனே, உன்னை இந்த உலகத்தில், இது கற்பனை தான், அவங்க நேரில் அதை சொல்லல, உன்னை இந்த உலகத்தில் எவன் எவன் பாக்கெட் இருந்து யார் யார் அஞ்சஞ்சு ரூபா பத்து பத்து ரூபா எடுக்கிறானோ அந்த அளவிற்கு அந்த அஞ்சஞ்சு பத்து பத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மாபெரும் அளவில் உன்னை வந்து நான் உருவாக்கி காட்டுவேன். அந்த தாய் சபதம் எடுத்தா பாருங்க. அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்கள் இருக்கணும். தாய்மார்கள் ஒரு முறை கைதட்டு உள்ளபடியே அனைத்து அந்த தாய்மார்கள் எல்லாரும் அப்படிதான் இருக்கணும். இங்க தன்னுடைய பிள்ளை தப்பு செஞ்சாலும் அதை தவற கூட ஒரு சாதனையா உணர்த்தக்கூடிய பெண்மணி வாழ்ந்த ஊருங்க இது. ஒவ்வொன்றையும் சொல்ல போகணும்னா எத்தனையோ மணித்துணிகள் ஆகலாம். ஆனாலும் கூட இதை சொல்ல வேண்டிய கட்டாயம். இங்கு படிக்கக்கூடிய மாணவ கண்மணிகளுக்கு நீ நல்லா படிப்ப, ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்ப, செகண்ட் ரேங்க் எடுப்ப, நல்லா படிப்பன்னு சொல்லி வளருங்க. இன்னொன்னு இந்த ஸ்கூல்ல நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன், எப்பொழுதுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடிய மாணவர்களை நீங்க எந்த அளவிற்கு மதிப்பு கொடுத்து மேடையில் அழைச்சி பரிசு கொடுக்குறீங்களோ, இந்த ஆண்டு முதல் இப்பொழுது கூட இறுதியாக பயின்று கொண்டுள்ள அந்த முப்பத்தஞ்சு வாங்க துடிக்கிறான் பாருங்க, அந்த முப்பத்தஞ்சு மார்க் எடுத்து துடிக்கிறான் பாருங்க, அவங்கள கூட்டு பரிசு கொடுங்க. நீ நல்லா வருவடா கண்ணா, அடுத்து நீ தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன்னு சொல்லுங்க, நிச்சயம் அந்த குழந்தை வரும், நிச்சயமா ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கும் அந்த குழந்தை. ஆனா ஊக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இங்க. அந்த ஊக்கத்தை கொடுக்காம வளர்ந்ததா இங்க சரித்திரமே கிடையாது. எல்லாரும் நினைக்கலாம், என்னப்பா அதான் பத்தாவது வர ஆல் பாஸ் போட்டாங்களே, அப்புறம் என்னய்யா படிக்கணும்? படிப்புங்கிறது உன் அறிவை சோதிப்பதற்காக மட்டுமே கிடையாது, உன் அருகாமையில் உள்ளவருடைய அறிவையும் சோதிப்பதற்கான இடம்தான் அந்த படிப்பு என்று நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு முன் ஐயா அவர்கள் அருமையா சொன்னாங்க. துணிந்து நில் பத்திரிகையினுடைய ஆசிரியர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா அவர்கள் அழைச்சிருக்கிறோம் அப்படின்றத சொல்லாம சொல்லுவாங்க பாத்தீங்களா, பட்டும் படாம தொட்டும் தொடாம இந்த மேடையை முடிச்சுட்டு போயிடணும். அரசாட்சியா அது எங்க இருக்கு? துணிந்து நில்லா அது எங்க இருக்கு? All press and media journalist அசோசியேஷனா அது எங்க இருக்கு? இங்கு இருக்கக்கூடியவர்களுடைய ஒவ்வொரு மனதிலும் பிற்காலத்தில் உருவெடுக்க போகக்கூடிய அந்த பத்திரிகை தான் ஒரு துணிந்து நில் பத்திரிகையா இருக்கும்னா அதை நான் பெருமையா நினைச்சு சந்தோஷப்படுறேன். ஒவ்வொரு பொழுதும் நீங்க அன்றாட எழுந்த உடனே குழந்தைகளுக்கு முதல்ல நான் இணையவழி மீட்டிங்ல சொன்னேன், திரும்ப நேரடியா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இங்க டாக்டர் இருந்தா யாரும் தயவு செய்து என்னை கோச்சிக்காதீங்க. யாராவது மருத்துவர் இருந்தா தயவு செய்து யாரும் கோச்சிக்க கூடாது. சுகருங்கிற ஒண்ணே கிடையாதுங்க, சர்க்கரை வியாதிங்கிற ஒண்ணு கிடையாது, உருவாக்கிட்டாங்க. எங்கிருந்து வந்தது தெரியுமா ஐயா? ஒண்ணும் இல்ல, அழகா ஒரு சிறப்பு விருந்தினர் ஏதோ அசிங்கமா இருந்தாலும் ஏதோ ஒரு பஃபூன் மாதிரி ஒரு கோட்டு போட்டு நம்மளும் கோட்டு போட்டுருவோம். அவர் ஏதோ ஒரு இட்லி சாப்பிட்டாரு, நம்மளும் அந்த இட்லி சாப்பிட்டுருவோம். இந்த உணர்வை போக்கணும், இந்த உணர்வை முதல்ல போக்கணும். பணக்காரர்களுக்கு வந்த வியாதி தான் சுகர். இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பணக்காரனா நம்மள சொல்லல, நான் ஒரு அனில் அம்பானியோ டாடா பிர்லாவோ அவங்கள சொல்றேன், அவங்க தான் பணக்காரங்க, நம்மளாம் கிடையாது. அவங்களுக்கு வந்த வியாதி நமக்கு எப்படிங்க தொத்துனுச்சு? உணவு பழக்க வழக்கம் தான் நமக்கு தொத்திக்கிச்சு. இட்லியை சாப்பிட்றது, சட்னி, இட்லி, தோசை, அந்த இட்லியினுடைய மாவு, அந்த மாவினுடைய தன்மையை டாக்டரே சொல்றாங்களே, உடம்பு சொல்ல நேரா போய் இட்லி சாப்பிடுவோம் அப்படின்னு. கேட்காதீங்க, கேட்காதீங்க, கேட்காதீங்க. பழைய சோறை சாப்பிடுங்க, பரவாயில்ல, மூணு வேற சாப்பாடுன்னு சொல்லுங்க, தப்பே கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி விழாவுக்கு போறோமா, அவசரமா அன்னைக்கு ஒரு இட்லி சாப்பிட்றோமா, சரி. இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் நீங்க தான் மருத்துவச்சியா இருந்து வீட்டுல என்னென்ன சாப்பிடணும், கம்பா, கேழ்வரகா, பழைய சாதமா, சாதம் மூணு வேளையா சொல்லுங்க. ஏன் வெக்கப்படுறீங்க? எங்க வீட்டுல சோறு மூணு வேளைன்னு சொல்றதுக்கு ரொம்ப பேர் வெக்கப்படுறாங்க, ரொம்ப பேர் வெக்கப்படுறாங்க. யாரும் கோச்சிக்காதீங்க, ரொம்ப பேர் வெக்கப்படுறீங்க. ஏன் மூணு வேளை சோறுன்னு சொன்னா என்ன ஆயிரும்? மூணு வேளை சாப்பாட்டை குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்க, அதுக்கு நிறைய பேரு ஆமா அதுதான் நிறைய வந்து உரம் போட்டு பண்றாங்களே, அது என்னத்தை சாப்பிட்டு என்ன பண்ண போறோம்? இதுல ஒரு ஒரு பத்து பேர் எப்பா உரம் போட்டாலும் விஷத்தை ஊத்தினாலும் அதுல பால் டாயில ஊத்தினாலும் சோறு சோறு தானடா.
ஏன் இதை சொல்ல வரேன்னா, நான் வந்த வழியில பார்த்தேன், தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சு இங்க வர வர என்ன கிளைமேட்டு, எவ்வளவு நெல் விளையுது. இங்க கூடியுள்ள எனது அருமை விவசாய சகோதர சகோதரிகளே, எனக்கும் கூட இருக்கு விவசாய நிலம், இருந்தாலும் கூட இந்த பத்திரிகை துறைக்கு வந்து நான் சாதிக்கணும்னு நினைச்சு வந்திருக்கேன். உங்களால உங்களுடைய கரத்தோட நிச்சயமா என்னால சாதிக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த பள்ளியை மெட்ரிகுலேஷன் பள்ளியை உயர்த்த முடியுன்ற எனக்கு ஆசை இருக்கு. நிச்சயமா உங்களால உயர்த்த முடியும். இதற்கு முதல் காரணம், மூல காரணமா இருக்க வேண்டியது உங்களது உடல், உடல், உடல். ஆகையால் குழந்தைகளுக்கு முடிந்த அளவிற்கு காலையில் பழைய சாதத்தை பருகுங்கள். இன்னும் கூட ஒண்ணு பெருமையா சொல்லணும்னா, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச முகமா இருக்கக்கூடிய நமது அஸ்ரப் ஐயா, டெல்லி கிரைம் பத்திரிகையினுடைய ரிப்போர்ட்டரும் நமது ஆல் பிரஸ் மீடியா பத்திரிகைகளுடைய நிறு பத்திரிகைகளுடைய ஐயா உறுப்பினராகவும் தொடரக்கூடிய நமது அஸ்ரப் ஐயா அவர்கள் ஒரு இப்ப வந்துச்சு என்ன பண்டிகை பாரு, யாராவது ஒரு மாணவன் சொல்ல பார்க்கலாம், கடைசி மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவன் சொல்லு பார்க்கலாம். என்னவோ ஒரு பத்திரிகை, என்னவோ இப்போ ஒரு பண்டிகை வந்துச்சு, என்ன பண்டிகை? ரம்ஜான் பண்டிகை. சிறப்பு, மகிழ்ச்சி. அந்த பொண்ணுங்களுக்கு சோறாக எடுத்துருக்க, கடைசி மார்க் நான் எடுக்கிறேன்னு ஒத்துக்கிச்சு பாருங்க, அதுக்காக சோறாக எடுத்துருக்கமா, சும்மா மகிழ்ச்சிக்காக சொன்னேன், தவறா நினைச்ச கூடாது. முதல் மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவி இருக்கட்டும். ஆதலால் ரம்ஜான் பண்டிகைக்கு எங்களது தலைவர் சொன்னார் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக கஞ்சி வேண்டாம் போன்னு ஒதுக்கி தள்ளன கஞ்ச ரம்ஜான் பண்டிகை அன்னைக்கு அன்னைக்கு உணவே காலை டிஃபனே கஞ்சி தான் சாப்பிடுன்னு சொன்னாரு பாத்தீங்களா அஸ்ரப் ஐயா. பெரும் மதிப்பா சொல்ற, அவருக்கு ஜோர கைத்தட்டுக்கு உள்ளபடி உங்களுடைய இந்த பள்ளியினுடைய செயலாளராக தொடரக்கூடிய நமது மதிப்பிற்குரிய எனது அருமை நண்பர், காலை உணவு உங்களால் இன்று நான் கஞ்சை எடுத்துக்கொண்டேன், அன்னைக்கு எடுத்துக்கொண்ட அந்த உணவை இன்று வரை பின்பற்றாருன்னு தெரியல. நிச்சயமா மகிழ்ச்சி, என்றைக்கும் பின்பற்றணும். இந்த மேடையில என்னத்தை சொல்லி கொடுத்தாங்க, என்ன ஆண்டு விழா நடந்துச்சு அப்படின்னு கேட்டா, பிள்ளைங்க டான்ஸ் போட்டாங்க, நல்லா இருந்துச்சு. மேடம் எல்லாம் நிறைய சிறப்பு பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. தலைமை உரை ஐயா ஆற்றினாங்க, சிறப்பா இருந்துச்சு. காவல்துறை அதிகாரி வந்தாங்க, நல்லா சிறப்பா இருந்துச்சு. கார்த்திகேயன் ஐயா பேசினாங்க, நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் சொல்றதை கடந்து இந்த மேடையை விட்டு செல்லக்கூடிய ஒவ்வொரு எனது அருமை மாணவ மாணவ செல்வங்களும் மற்றும் இந்த பேரண்ட்ஸ்களும் இங்க இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் உட்பட ஆசிரியர் பெருமக்கள் உட்பட இந்த மேடையில் பயிற்றுவிக்கப்பட்ட பாடம் எனது முன்னோர்கள் காலத்திற்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த நல்ல நல்லதொரு நிலைமையை உருவாக்கியிருக்காங்க. சுகருங்கிற ஒண்ணு இல்ல, அந்த சுகருன்னு இருந்தாலும் அதுக்காக நம்ம பயப்படக்கூடாதுங்கிற அந்த நல்ல நிலைமையை உருவாக்கியிருக்காங்க. இந்த பள்ளியை மெட்ரிகுலேஷன் பள்ளியா தரம் உயர்த்தவன்னு சொல்லிருக்காங்க.
அதற்கு நாங்கெல்லாம் முன்னின்று காப்போம் என சபதம் எடுத்திருக்கிறோம். எங்களது மாணவ மாணவ செல்வங்கள் அனைவரும் டான்ஸ் அருமையா ஆடினாங்கன்னு சொன்னாங்க. இந்த அஞ்சு கருத்தை சொல்லுங்க போதும். மீதி எல்லாம் உங்களுடைய மனதில் பட்டதை எதனாலும் சொல்லிக்கோங்க. முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆண்டு விழாவாக நான் இதை எண்ணவில்லை. முன்னூத்தி ஐம்பது ஆண்டு விழா முடிந்ததாக நான் உணர்கிறேன். காரணம், உங்களை பார்க்கும் பொழுது பெரிய மகிழ்ச்சி, மட்டற்ற மகிழ்ச்சி. இதுவெல்லாம் சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சேர்ந்த கூட்டம் அல்ல, தானா சேர்ந்த கூட்டம். இந்த கூட்டத்திற்கு மத்தியில் பேசுவதற்கு எனக்கு இவ்வளவு நேரம் அனுமதி அளித்த எனதருமை மாணவ மாணவ செல்வங்களுக்கும் அவர்களை ஈன்றெடுத்த சகோதர சகோதரிகளாக கருதப்படக்கூடிய தந்தை மற்றும் தாய்க்கும் நிகராக இருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் தாயார்களுக்கும் மற்றும் அந்த செல்ல குழந்தைகளை வளர்த்து வரக்கூடிய அனைத்து இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் இப்பள்ளியினுடைய தாளாளரும் மற்றும் தலைமை ஆசிரியரும் பிரின்சிபலாக இருக்கக்கூடிய அம்மா அவர்களுக்கும் இந்த பள்ளியை தன்னுடைய பள்ளியாக என்று நான் அதை சொல்லாம போயிட்டா அந்த மேடை சிறப்பாக அமையாது. தன்னுடைய பள்ளியாக எண்ணி தனது கணவன் சென்னையில் இருந்தாலும் கூட இந்த பள்ளியில் நான் நின்று பணியாற்றுவேன் என பணியாற்றி கொண்டிருக்காங்களே அம்மா, அவங்கள மேடைக்கு ஒரு நிமிஷம் அழைக்கலாமா? அஸ்ரப் ஐயாவுடைய மனைவி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உஷாராணி அம்மா அவர்களை ஒரு கணம், உமாராணி அம்மா அவர்களை ஜோரா கை தட்டுங்க பாபா, உள்ளபடியே கை தட்டுங்க, தூக்கம் போயிடும், தூக்கம் கண்டிப்பா போயிடும். ஏன் கைத்தட்ட சொல்றேன்னா, அம்மாவுடைய உழைப்பு அப்படிங்கிறது சாதாரண உழைப்பு கிடையாதுங்க. பதினாறு பதினேழு வருடமா இந்த பள்ளிக்காக தன் கணவன் ஒரு மூலையில, தான் ஒரு மூலையில, தன்னுடைய பிள்ளைகள் அதுலயும் அருமையா ஐயா மாதிரி மேடை அலங்கரிக்க அருமையா வந்து அலங்கரிச்சிருந்தாங்க அம்மா. அவங்க அவங்க ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் தேர்ட் இயர் முடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஃபைனல் இயர் முடிக்கிறாங்க. ஆமா, எங்களை பொறுத்தளவுக்கெல்லாம் ஃபைனல் இயர்னா மூணாவது வருஷமா தான் இருந்துச்சு. இப்ப கொஞ்சமா மாத்தி நாலாவது வருஷமா வச்சுட்டாங்க போல. என்ன பண்றது, நாங்க அந்த அளவுக்கு படிக்காம போயிட்டோம். இனிமே படிப்போம், இனிமே படிப்போம் என உறுதி எடுத்துக்கொண்டு அம்மா அவர்களுக்கு இந்த உறுதிமொழியை சமர்ப்பிப்போம் சமர்ப்பிப்போம் என கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை கோடான கோடி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ரெகுலர் அட்டண்டன்ஸ், ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காத மாணவ மாணவிகள் ஸ்டேஜுக்கு பின்புறம்.